இசைக்கலைஞர் navneeth sundar புதுமையாக உருவாக்கியுள்ள மென்மையான காதல் இசையில் செயற்கை நுண்ணறிவு காட்சிகள் கைகோர்த்த இசை ஆல்பம் ஒரு மாலை நேரத்தில் வெளியாகி ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.
Taste Daily. Taste the Daily.
இசையமைப்பாளரும் புதுமையை உருவாக்குபவருமான navneeth sundar தொழில்நுட்பத்தை இசையுடன் ஒருங்கிணைப்பதிலும் கர்நாடக இசையை ஐபேடில் கொண்டு வருவதிலும் தனது முயற்சிகளால் பிரபலமானவர். இவர் தனது புதிய சிங்கிள் ஒரு மாலை நேரத்தில் என்ற காதல் பாடலை எழுதி இசையமைத்து அதற்கான ஏஐ காட்சிகளை உருவாக்கி மிக பிரம்மாண்டமாக வெளியிட்டுள்ளார். இந்த இளமையும் இனிமையும் நிறைந்த காதல் பாடல் வெளியீடு தமிழில் தனிச்சிறப்பு இசை வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது. இந்த பாடல் நவ்நீத் சுந்தரின் இனிமையான இசையமைப்பில் உருவாக்கப்பட்டாலும் இதன் தனி சிறப்பு காட்சியமைப்பில் பயன்படுத்தப்பட்ட செயற்கை நுண்ணறிவாகும். அதாவது நூறு சதவீதம் மனிதனால் உருவாக்கப்பட்ட இசையில் நூறு சதவீத காட்சி அமைப்புகள் ஏஐ தொழில்நுட்பத்தில் செய்யப்பட்டுள்ளன. முதல் முறையாக ஏஐ மூலம் நிலையான கதாபாத்திரங்கள், தெளிவான முகபாவனங்கள், மேலும் கலைஞர்களுடன் ஸ்ட்ரைக்கிங் ஆக ஒத்த தோற்றமளிக்கும் காட்சிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த சாதனை கலை மற்றும் தொழில்நுட்பத்தின் ஆக்கப்பூர்வமான இணைப்பில் ஒரு புதிய அளவுகோலை அமைக்கிறது. இது மனித கலைத்திறனும் செயற்கை நுண்ணறிவும் எவ்வாறு ஒன்றிணைந்து ஒரு புதிய அனுபவத்தை உருவாக்க முடியும் என்பதை நிரூபிக்கிறது. இந்த பாடல் ஒரே நேரத்தில் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் இந்தி ஆகிய நான்கு மொழிகளில் அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் Spotify, Apple Music, YouTube Music, Amazon Music மற்றும் அனைத்து முக்கிய ஸ்ட்ரீமிங் தளங்களிலும் வெளியாகின்றன மற்றும் அற்புதமான ஏஐ இயங்கும் காட்சிகளுடன் யூடியூபில் வெளியாகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏஐ வீடியோ ஜென்ரேட் பண்ணி ஃபஸ்ட்டு என்னோட ஃபோட்டோஸ், இப்போ இதே இதே மாதிரி கிட்டத்தட்ட ட்ரெஸ்ஸில் தான் எடுத்த ஒரு ஃபோட்டோ ஷூட் இருக்குது. அதை எடுத்து இன்புட் கொடுத்து நான் வந்து என்னோட என்னோடய ஃபேஸு, என்னோடய ஹேர் எப்படி இருக்கும், என்னோடய கண், பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கும், எல்லாத்தையும் மாடல் பண்ண ஒரு ஆப், ஒரு ஒரு ஏஐயில் க்ரியேட் பண்ணேன். சரி, நம்ம ஒரு புதுசாக ஒரு பொண்ணு ஃபோட்டோ ஜென்ரேட் பண்ணலாம்னு ஒரு நாலு அஞ்சு ஜென்ரேட் பண்ணேன். நீங்கள் பார்க்குற இந்த பொண்ணு வந்து ஆக்சுவலாக என் ஒய்ஃப்ட்ட காமிச்சேன். அவள் வந்து பார்த்து, ஏய் இந்த பொண்ணை யூஸ் பண்ணு அப்படின்னு சொன்னான். ஸோ ஒய்ஃப் பேச்சை தட்டக்கூடாது, அதனால் வந்து நான் அந்த ஃபோட்டோவை யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்னோடய ஃபேஸை வந்து ஸ்ட்ரைக்கிங் ரிசம்பிளன்ஸ் இருக்கும் த்ரூ அவுட் the video. இப்போ நான் அந்த ஒரு ஷேட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன்ல, அந்த ஏன் ஆக்சுவலாக என்கிட்ட இருக்கிற ஷேட்ஸ் அது அதே மாதிரி அதுலேயும் you can see that. So இந்த அளவுக்கு ஒரு A I technology has progressed, and I think this is the first song using the latest technology available of image generation and video generation to come up with a realistic looking human faces with very real expressions. என்ன இப்போ அதில் நீ பார்த்தீங்கன்னா you will have பொண்ணு அழற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், அண்ட் இந்த கை வந்து கன்சோல் பண்ணுற மாதிரி சீக்வன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸை கூட கொண்டு வரக்கூடிய கெப்பாசிட்டி ஏஐக்கு இருக்குது. தாழ்மையான கருத்து, I I could be very wrong to be very honest, but என்னோட தாழ்மையான கருத்து என்னென்னா, ஒரு ஏஐங்கிறது வந்து is a technology. இப்போது நம்மளுக்கு mixer grinder is a technology. நம்ம மிக்சர் கிரைண்டர் வந்தபோது ஆட்டுக்கல் அம்மிக்கல் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், அது வந்து ரீப்ளேஸ் ஆச்சு. இப்போது அதுக்கு அதே மாதிரி இன்னொரு டெக்னாலஜி வந்து இப்போ keyboard synthesizer. I'm a keyboard player myself. So நான் ஸ்டார்டிங்கில் கீபோர்ட் நான் நைன்ட்டி நான் I'm forty two years old. So எயிட்டிஸ்லேயே நான் வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன் கீபோர்ட். ஸோ அந்த டைமில் ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ் ஆஃப் the கீபோர்ட்ஸ்லேயே I been playing. So அந்த டைமில் I've seen people being afraid. Flute ஃப்ளூட்டெல்லாம் இனிமேல் கீபோர்டில் போட்டுருவீங்களா, தப்லாலாம் கீபோர்டில் போட்டுருவீங்களா அப்படின்னு ஒரு ஃபியர் இருந்த பீரியட்லேருந்து நான் வந்திருக்கேன். ஸோ I have seen தட்ங்கிறதுனால I understand where this fear is coming from. So there are two ways. ஒரு டெக்னாலஜி புதுசு வரும்போது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, இப்போ மிக்சர் கிரைண்டர் வந்தபோது ஆட்டுக்கல் வந்து யூசேஜ் கம்மி ஆயிடுச்சு, அது ஜென்வின். வேற இப்போ கீபோர்டு வந்தபோது இவங்களுக்கு என்ஹான்ஸ் தான் ஆச்சு. ஏன்னா கீபோர்ட் பிளேயர்ஸே கம்போசர்ஸாக மாதிரி இந்த மியூசிஷியன்ஸை இன்னும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ என்னன்னா இப்போ ரெண்டு பாசிபிலிட்டி இருக்குது. இப்போ ஏஐ வந்ததுன்னா ஒன்று, it can take away some jobs, but it will also create new jobs.
Taste Daily. Taste the Daily.